நான் இப்போ கேள்விப்பட்டேன், மிஸ்டர் சிவாகரன் அண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு லோயரால், நான் பேர் சொல்லலை, ஸோ கண்டம் ஆஃப் கோர்ட்ஸ்ன்னு சொல்லுவீங்க பிறகு, அதான் நான் பேர் சொல்லலை. மற்றது கொஞ்சம் fathers, I respect Christianity, my mother, அதில் எனக்கு மதம் சம்பந்தமான பதிவும் அல்ல இது. ஃபாதர்ஸ், டியர் ஃபாதர்ஸ், நான் கேள்விப்பட்டேன்னா நீங்கள் வந்து அந்த மரியராஜுடைய பிள்ளைய, அதாவது வந்து சிந்துஜாட பிள்ளைய வந்து அம்மா வந்து they are mentally now in very stress. So at this moment நீங்கள் சிவாரனாக இருக்கலாம், சிவாரன் நீங்கள் போயிருக்கலாம், எங்கே அப்படி அவன் விட்ட போயிருக்கலாம் எப்பண்டா நான் வாரத்துக்கு முன்னன் ராசா, அல்லது வந்து இந்த கேஸ் பெருசாக வாரத்துக்கு முன்னம். இப்போ நீங்கள் ஏன் துடிக்கிறீங்கன்னு விளங்கலை. மேபி உங்களுக்கு கொஞ்சம் காசு வெளிநாட்டிலேருந்து வரணுமென்று ஆசைப்படுறீங்களோ, அல்லது சிவகரன் பொது அமைப்புகளின் தலைவர் என்று சொல்லி ஃபேமஸாக விரும்புகிறீங்களோ, அல்லது ஃபாதர்ஸ், நான் அதை பற்றி கேட்க விரும்பல, ஃபாதர்ஸ் வந்து நீங்கள் கிறிஸ்டியானிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி ஃபாதர்ஸ் இதை செய்து நீதி எல்லாம் நாட்டிட்டோம்னு சொல்கிறதுக்காண்டி தெரியல. But I respect all the religion. எம்மதமும் சம்மதம்ன்றது எனது மதத்தின் கொள்கை. என் பெஸ்ட் ஃப்ரெண்டு மிஸ்டர், எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், நீங்கள் போய் மரியராஜ்ன அந்த மாமியை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறது, மிஸ்டர் செந்தூரன், டாக்டர் செந்தூரன், அது that's fine. Unfortunately நீங்கள் போய் அந்த பிள்ளையை தயவு செய்து கொண்டு போக வேண்டாம். உங்களுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களுக்கு காசு சேர்க்கிற ப்ரோக்ராம்ஸுக்கும் சிவகரன் உங்கண்ட நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கம் நின்று அடிச்சிட்டீங்க, அல்ல கழுதை பல்டி அடித்த மாதிரி அடித்ததற்கெல்லாம் கொஞ்சம் ஹாஷாக தான் இதை சொல்கிறேன். ப்ளீஸ், அந்த ஏரியாவில் யாராவது எல்லாம் பிடிகள் இருந்தால் கொஞ்சம் அந்த வீட்டை பார்த்து கழுதுக்கும். இவன் ஆளாளுக்கு போய் பப்ளிசிட்டி எடுக்கிறதுக்கான அந்த பிள்ளையை கொண்டு போய் டஸ்ட்டுக்கு வச்சு எனக்கு ஆகலும் மனம் நொந்த விஷயம் என்ன விஷயம்ண்டா, இன்றைக்கு நான் ஜெயிலில் வந்தனோ அதுக்கு பிறகு என் லோயர் வந்து சொன்னவர் வந்து கோர்ட்ஸ் வந்து கண்டம் ஆஃப் கோர்ட்ஸ் வந்துடும், அதால் நாங்கள் போவோம் வேறு எங்கேயாவது ஓடுவோம் மட்டும் வழியால் ஓடி காரில் அங்கே இங்கெல்லாம் சுற்றி கடைசியாக புனித சார் என்ன கிரவுண்டில் கொண்டு இறக்கி விட்டு ச ஆக்கள் வந்து என்ன சியர் பண்ணினது வந்து அந்த விஷயத்தில் நான் எனக்கு அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. பட் கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த இடத்துல பிள்ளையை கொண்டு வந்தது எனக்கு கோபம் வந்தது. இதே எந்த ஒய்ஃப் என் அம்மா அம்மா மாமே சிம்பிளாக சொல்கிறேன், என் மகன் பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் என் அம்மா வந்து வீட்டு கதவடியிலேருந்து தான் பார்த்துட்டு போனவ, அதாவது ரூம் கதவுல பிள்ளைய எக்ஸ் ஒய்ஃப் பார்த்து கொண்டு நினைக்கிறேன். பிள்ளைய வந்து நான் எக்ஸ் ஒய்ஃபையே தொட விட்டதில்லை, நான் தான் எல்லாம் செஞ்சேன். நான் ஏனென்றால் இந்த டைம் ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்தால் டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, இம்யூனிட்டி என்ற சாமானே இப்போ இருக்காது. தனியாக வந்து நாங்கள் ஃபார்முலா ஃபீடிங்கில் தான் அந்த பிள்ளை இருக்குது. அதை தவிர பிரஸ்ட் ஃபீடிங் இல்லை, இம்யூனோகுளோபின் என்ற ஏ என்ற சாமானே இல்லை.
So she is a healthy child, he is a healthy child. இந்த டைம் உங்களோட ஆர்ப்பாட்டங்களுக்கும் உங்களோட பிரிண்ட் பண்ணி போட்டு ப்ரைஸில் வந்திருந்து அதை போஸ்டரில் கட்டி போட்டு நான் தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லி பின்னேரம் வரைக்கும் தப்பு. நான் ஜெயில் ஏடாப்பா அஞ்சு நாள் இதில் ஜெயிலர்ஸ் இருப்பாங்க, பார்த்து கொண்டிருப்பாங்க. அஞ்சு நாள் ஒரு மிக்சர் பேக்கெட்டும் பச்சை தண்ணியும் தான் இன்னும் நின்ற ஆக்களுக்கே தெரியும். நீங்கள் தயவு செய்து உண்ணாவிரதம் இருக்கிறண்டா செந்தூரன் வாங்கோ. நான் டிசைட் பண்ணல, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களோட இந்த ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை தூக்க வேண்டாம். நான் நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், சரிதானே? பிள்ளைய எடுத்துகிட்டு போயிடுவேன். உங்களோட ப்ரோக்ராம்ஸுக்கு அந்த பிள்ளையை கொண்டே வச்சு நான் இப்போ மிஸ்டர் டலிமாட்டையும் கோல் அடித்து சொன்னேன். நான் அவைட அண்ணாமாருக்கும் என் அம்மாக்கும் நான் அடித்து சொல்லுறேன். நான் சொல்ல சொல்லி சொன்னேன். நான் அவே போக சொன்னேன். நான் ப்ரோக்ராம் இவே உங்கள்கிட்ட அந்த இனி இந்த பொதுமக்கள் அமைப்பு அது இது என்று போய் நீங்கள் எல்லாம் செய்வீங்களா ஒரு ப்ரோக்ராம்ஸ் கொஞ்சம் எலெக்ஷன் டைம் தானே ராசா, அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த ரெண்டு அண்ணாமா இருக்கிறாங்க ஹெல்த்தியான பாய்ஸ், அவங்க வந்து சிந்துஜாட அக்காவும் தம்பின்னு சொல்லி அவையே கூட்டிகிட்டு போங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த அம்மா பிள்ளைய பார்க்குறா, பட் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் அந்த அம்மா கூட்டிகிட்டு போங்க. Because is the eye witness of the case. In case of அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபீவர் ஒன்று வந்து நாளைக்கு இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் அம்மாக்கோ அல்லது பிள்ளைக்கோ வந்து ஒரு வருத்தம் வந்தால் எங்கே கொண்டு அட்மிட் பண்ணுவீங்கள்? எங்கே கொண்டு அட்மிட் பண்ணுவீங்கள்? மன்னார் ஹாஸ்பிட்டல். அங்கே ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லி எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்கன்னா யாழ்ப்பாணம் அல்லது வந்து கொழம்பு.
சாட்டை அதுக்கு பிறகு புள்ள மயங்கிடுச்சு. பிள்ளைய மிஸ்மாரோட சேர்த்து நான் தான் தூக்கி கட்டில போட்டு பிறகு தான் டாக்டர் மாதிரி வந்து அந்த பிள்ளைய மயக்கத்தை எடுத்து விட்டு அதுக்கு பிறகு தான் சேலைன் போடுறாங்க, டாக்டரை பார்க்குறாங்க.
அங்கே அந்த பிள்ளை கொண்டு நடந்து இருந்தா நாளைக்கு மரியராஜ் ஓடி போய் வழக்கு போடும்.
ஒரு முக்கால் மத்தியானம் அங்கனையே வச்சு மினக்கடுத்தி போட்டு திகட்டு போனாங்க.
தயவு செய்து இந்த ஓகே மரியராஜ் ஓடி போய் வழக்கு போடுவார்.
அவங்க ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
அம் மாமி என்னுடைய பிள்ளையை எனது அனுமதி இல்லாமல்
இவரை பதினோரு மணிக்கு டாக்டர் கூப்பிட்டு சொல்கிறாரு, மாப்பிள்ளை
கூட்டி கொண்டு போய் ரோட்டு வழியெல்லாம் கொண்டு திரிஞ்சதால் என்னுடைய பிள்ளை வந்து ஏதோ ஏதாவது நடந்திருக்கிறது, ஆகவே மாமிக்கு எதிராக வழக்கு போடணும்.
சேலை வந்துச்சு, முடிச்சு பிள்ளை சொல்லிக்கிறாரு. பயப்படையில தான் நான் வீட்டில் இருக்கோம், நீங்கள் கடவுளை வேண்டிக்கணும்.
இப்போ மாமியும் அன்னையும் திருப்பியும் ஒரு கிரிமினல் கேஸில் உள்ளுக்குள்ளே போவினோம்.
நான் கடவுளை வேண்டுறேன்னா நான் வீட்டிலேயே வச்சு வேண்டுறேன். நம்ம என்னத்துக்கு உங்கள்கிட்ட நான் இங்கே பிள்ளைய கொண்டு வர சாமத்தில் பச்சை பிள்ளைய தூக்கிக்கிட்டு.
அதால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த அடல்ட் என்றாலும் அந்த வீட்டில் கூட்டி கொண்டு போய் உங்களோட குரங்கு கூத்தாடுங்கோ, கழுதை கூத்தாடுங்கோ, கதிர வாகனம் எல்லாம் தந்து கழுத வாகனம் எல்லாம் தந்திருக்காங்க தான் எங்களை. அந்த பிள்ளையை வந்து ஒருத்தரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். Mister Sivakaran and my dear fathers, please don't do the ugly business with a child. You can do it with the family. They are adult and they will uh, never suffer anything because of this uh, you know public gathering unless அந்த பிள்ளைய வந்து personally it's my request, and uh, if there is any kind hearted person, யாராவது நல்ல உள்ளமானாக்கள் இருந்தால் இந்த பிள்ளைய கூட்டி கொண்டு இங்கே வந்திருந்தால் தயவு செய்து ஒரு ஆட்டோவை பிடிச்சு திருப்பி அனுப்பி விடுங்கோ. முக்கியமாக சிவகரனுக்கும் முக்கியமாக அந்த ஃபாதர்ஸுக்கும் அதை விட சம்ம சில பல லோயர்ஸுக்கும் நான் பேர் சொல்லல, கண்டம் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லிடுவீங்க.
ப்ளீஸ் உங்களை கெஞ்சும் கேட்குறேன், கேஸுகளை வேறு வேறு மாதிரியே ஆக்காதுங்க. பிளான் பண்ணி போய் சொல்கிறது, அந்த பிள்ளைக்கு நடந்தது காரணம் இவர் தான் அவர் தான் என்று சொல்கிறது, அதுக்கு பிறகு பிரச்சனை திருப்புறது, வேறு கேஸுகள் போடுறது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி மரியராச்சையும் அந்த மாமியையும் பிரிச்சுட்டீங்க பிளான் பண்ணி மீடியா ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய். பச்சை கொலையடா ஏற்கனவே நடந்த கொலைக்கு மேலே திருப்ப திருப்ப கொலை செய்கிறீங்க mister Sivakaran. Thank you so much. இனி பொதுமக்கள் பார்த்துக்கொள்ள நினைக்கிறேன்.